Welcome to Jeni Crime Cuts. October 10, 2019, Senathipalayam, Tiruppur. சரியா அன்னைக்கு காலையில செல்வராஜ் வசந்தாமணி தம்பதி ரெண்டு பேரும் அவங்களோட சொந்த ஊரான மதுரையில இருந்து திருப்பூருக்கு கிளம்புறாங்க. ஏன்னா இந்த தம்பதி அவங்களோட பையன் பாஸ்கருக்கு மேரேஜ் வச்சிருக்காங்க. சோ திருப்பூர்ல இருக்கிற எல்லா ரிலேட்டிவ்ஸ்க்கும் இன்விடேஷன் கார்டு கொடுக்கறதுக்காக திருப்பூருக்கு போயிருக்காங்க. அப்படி திருப்பூருக்கு போனவங்க தன்னோட பையன் பாஸ்கருக்கு கால் பண்ணி அம்மாவும் நானும் திருப்பூரை ரீச் பண்ணிட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ திருப்பூர்ல இருக்கிற எல்லா ரிலேட்டிவ்ஸ்க்கும் பத்திரிக்கை கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் தன்னோட பையனுக்கு கால் பண்றாங்க. இப்போ போன் கால்ல பேசின செல்வராஜ் என்ன சொல்றாங்கன்னா, திருப்பூர்ல இருக்கிற எல்லா ரிலேட்டிவ்ஸ்க்கும் பத்திரிக்கை கொடுத்து முடிச்சாச்சு, இனிமே மதுரைக்கு கிளம்ப வேண்டியதுதான்னு சொல்லிட்டு போன் காலை கட் பண்றாங்க. தன்னோட பையன்கிட்ட மதுரைக்கு கிளம்பியாச்சுன்னு சொன்ன இந்த தம்பதி ரெண்டு பேரும் ரிட்டன் மதுரைக்கு போய் சேரவே இல்லை. கடைசியா இந்த தம்பதி ரெண்டு பேரும் சில நாட்களுக்கு அப்புறம் மதுரைக்கு போனாங்க. ஆனா அப்படி போகும்போது இந்த தம்பதி ரெண்டு பேருக்கும் உயிர் இல்ல. உயிரோட திருப்பூருக்கு வந்தவங்க ரிட்டன் மதுரைக்கு போகும்போது உயிர் இல்லாத சடலமா தான் போயிருக்காங்க. பத்திரிக்கை கொடுக்க வந்த இடத்துல இந்த தம்பதி ரெண்டு பேருக்கும் என்ன நடந்தது? இந்த தம்பதிய குழியில இருந்து தோண்டி எடுக்க என்ன காரணம்? இந்த கொலைக்கு பின்னாடி இருக்கிற அந்த மர்மம் என்ன? இது மட்டும் இல்லாம இந்த இன்வெஸ்டிகேஷனோட முடிவுல போலீஸ்க்கு மிகப்பெரிய ட்விஸ்ட் காத்துட்டு இருந்தது. அந்த ட்விஸ்டால இந்த கேஸ்ல இன்னொரு திருப்பம் ஏற்பட்டிருக்கு. அதாவது மூணாவதா ஒரு சடலத்தை போலீஸ் குழிக்குள்ள இருந்து தோண்டி எடுத்திருக்காங்க. அந்த மூணாவது நபர் யாரு? இப்படி பல ட்விஸ்ட் நிறைஞ்ச இந்த கேஸ்ல நடந்த ஷாக்கிங்கான கொடூர சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். ஸோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருப்பூருக்கு பத்திரிகை கொடுக்க போன செல்வராஜ், வசந்தாமணி இவங்க ரெண்டு பேரும் பல மணி நேரமாகியும் ரிட்டன் வீட்டுக்கு போகாததுனால, அதாவது மதுரைக்கு போகாததுனால மேரேஜ் ஆக போற புது மாப்பிள்ள தன்னோட பேரண்ட்ஸ்க்கு கால் பண்றாங்க. ஆனா அந்த டைம்ல அந்த மொபைல் ஸ்விட்ச் ஆஃப்னு வந்திருக்கு. ஸோ தன்னோட பேரண்ட்ஸ்க்கு என்னாச்சு, எதுக்காக மொபைலை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியாம அந்த நபர் பதட்டப்படுறாரு. ஸோ திருப்பூர்ல இருக்கிற தன்னோட எல்லா ரிலேட்டிவ்ஸ்க்கும் கால் பண்ணி என்னோட அம்மாவும் அப்பாவும் உங்க வீட்லயா இருக்காங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் உன்னோட பேரண்ட்ஸ் பத்திரிக்கை கொடுத்து முடிச்சுட்டு அப்பவே கிளம்பிட்டாங்களேன்னு சொன்னதை கேட்டு கூட கொஞ்சம் பதட்டப்படுறாரு. ஸோ பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் திருப்பூருக்கு போன தன்னோட பேரண்ட்ஸ் மிஸ்ஸிங்னு ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாரு. கம்ப்ளைண்ட் வாசிச்சு பார்த்த போலீஸ் ஒருவேளை திருப்பூர்ல இருந்து மதுரைக்கு வரும்போது அவங்க வந்த கார் பிரேக் டவுன் ஆகிருக்கலாம், அதனால இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாப்போம்னு நினைச்சு வெயிட் பண்றாங்க. ஆனா கடைசி வர திருப்பூருக்கு போன அந்த தம்பதி ரிட்டன் ஊருக்கு வரவே இல்லை.
மேரேஜ் டேட் நெருங்கிட்டே இருந்ததுனால இந்த கேஸ சீரியஸா எடுத்த போலீஸ் தேடுதல் பணியில இறங்கியிருக்காங்க. இந்த தம்பதி மிஸ் ஆனது திருப்பூர்ல. சோ திருப்பூர்ல இருந்து அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றதுக்காக போலீஸோட சில டீம் திருப்பூருக்கு பயணம் பண்றாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷனோட முடிவுல ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்டே மிரண்டு போற மாதிரி சில அதிர்ச்சியான விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. இப்போ இந்த தம்பதி திருப்பூர்ல யார் யாருக்கெல்லாம் இன்விடேஷன் கார்டு கொடுக்க வந்தாங்க அப்படிங்கிற நேம் லிஸ்ட்டை கலெக்ட் பண்ணி அதன் அடிப்படையில மிஸ் ஆன செல்வராஜோட ரிலேட்டிவ்ஸ் வீட்ல விசாரணை நடத்துறாங்க. கூடவே அந்த வீட்டை கம்ப்ளீட்டா சர்ச் பண்றாங்க. ஒரு பக்கம் போலீஸோட தேடுதல் வேட்டை நடந்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் ஒருவேளை மேரேஜை நடக்க விடாம தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தம்பதியை யாராவது கடத்தி இருக்கலாம் அப்படிங்கிற கோணத்திலையும் விசாரணை போயிட்டு இருந்திருக்கு. ஃபைனலா திருப்பூர்ல இருக்கிற 54 வயசான கண்ணம்மாள் அப்படிங்கிற லேடியோட வீட்டை ரீச் பண்ணின போலீஸ் அந்த வீட்டுல உள்ளவங்க கிட்ட சில கேள்விகளை கேட்டதுக்கு அப்புறம் அந்த வீட்டையும் கம்ப்ளீட்டா சோதனை பண்றாங்க. இந்த சோதனைலாம் முடிஞ்சு போலீஸ் டீம் அங்கிருந்து கிளம்ப நினைக்கும் போது அந்த வீட்டு பின்பக்கத்துல இருந்த காலி இடத்துல ஒரு ஸ்ட்ரேஞ்சான விஷயம் தெரியறத போலீஸ் நோட் பண்றாங்க. அது என்ன அப்படின்னா, அந்த வீட்டுக்கு பின்னாடி இருந்த எல்லா மண்ணும் சமமா இருந்திருக்கு. ஆனா ஒரே ஒரு இடத்துல மட்டும் மண்ணை தோண்டி எடுத்ததுக்கு அப்புறமா ஏற்பட்ட குழிய அதே மண்ணால மூடுன மாதிரி இருந்திருக்கு. சோ சில நிமிஷம் அந்த குறிப்பிட்ட இடத்தையே உத்து கவனிச்ச போலீஸ் அந்த மண்ணை தோண்ட சொல்லிட்டு அந்த வீட்டுல இருந்த கண்ணம்மாளோட ஃபேஸ் ரியாக்ஷனை பாக்குறாங்க. இந்த டைம்ல அந்த லேடியோட முகமெல்லாம் வேர்த்து போய் கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சத போலீஸ் அந்த லேடிக்கே தெரியாம கவனிச்சிருக்காங்க. குழிய தோண்ட சொன்னதும் எதுக்காக ஃபேஸ் ரியாக்ஷன் மாறணும் அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல ஏதோ ஒரு மர்மம் இருக்குன்னு போலீஸ் அப்பவே கன்ஃபார்ம் பண்றாங்க. சோ கொஞ்சம் கூட டிலே பண்ணாம அந்த குழிய தோண்ட சொல்றாங்க. அப்படி தோண்டும் போது அந்த குழிக்குள்ள இருந்து ஹெவியான துர்நாற்றம் அடிச்சிருக்கு. இப்போ அந்த குழியில இருந்த 2 மனித சடலத்தை போலீஸ் மீட்கிறாங்க. அதுல ஒரு சடலம் ஆணோடது, இன்னொரு சடலம் பெண்ணோடது. அப்படின்னா இறந்து போனது பத்திரிக்கை கொடுக்க வந்த செல்வராஜ் தம்பதியா இருக்குமோன்னு நினைச்ச போலீஸ் அதை கன்ஃபார்ம் பண்றதுக்காக அந்த தம்பதியோட மகனான பாஸ்கர் கிட்ட அந்த இறந்த உடலை காட்டுறாங்க. அந்த 2 பேரோட இறந்த உடலையும் பார்த்த பாஸ்கர் இது தன்னோட பேரண்ட்ஸ் தான் சொல்லி அழுதுருக்காரு. இதுக்கப்புறமா இந்த கேஸ்ல யாரும் கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்கு. அந்த பயங்கரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி செல்வராஜ் மற்றும் அந்த நபரோட ஒய்ஃப் வசந்தாமணி இவங்க 2 பேரும் எப்படி கொலை செய்யப்பட்டாங்க, எதுக்காக கொலை செய்யப்பட்டாங்கன்னு பார்க்கலாம். திருப்பூர் வெள்ளக்கோவில் பக்கத்துல இருக்கிற உத்தண்ட குமாரவலசு கிராமத்தை சேர்ந்தவங்க தான் 54 வயசான கண்ணம்மாள். இந்த லேடியோட சொந்த தம்பி தான் பத்திரிக்கை கொடுக்க வந்த செல்வராஜ். இப்போ 2019 அக்டோபர் 10ஆம் தேதி செல்வராஜ் தன்னோட அக்காவை மேரேஜுக்கு இன்வைட் பண்றதுக்காக தன்னோட ஒய்ஃபை கூட்டிட்டு திருப்பூருக்கு வந்திருக்காங்க. இப்போ கண்ணம்மாள் வீட்டை ரீச் பண்ணினதுக்கு அப்புறம் அந்த வீட்டுல உள்ளவங்க வீட்டுக்கு வந்த விருந்தாளிக்கு டீ கொடுத்திருக்காங்க. அதாவது அந்த வீட்டுல கண்ணம்மாளோட பொண்ணு பூங்கொடியும் பூங்கொடி பூங்கொடியோட ஹஸ்பண்ட் நாகேந்திரனும் இருந்திருக்காங்க. கண்ணம்மாள் தன்னோட பொண்ணு வீட்டுல தான் ஸ்டே பண்ணி இருந்திருக்காங்க. இப்போ டீயை குடிச்சு முடிச்ச செல்வராஜ் தன்னோட அக்கா கிட்ட இன்விடேஷன் கார்டை கொடுத்து முடிச்ச சில நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த வீட்டுல இருந்த அம்மிக்கல்ல எடுத்த நாகேந்திரன் செல்வராஜோட தலையிலேயே ஓங்கி அடிச்சிருக்கான். இந்த டைம்ல அந்த நபரோட மண்டவோடு நொறுங்கி அந்த வீடே ரத்தத்துல நனைஞ்ச மாதிரி இருந்திருக்கு. அதுக்கப்புறமா கண்ணம்மாள் மற்றும் பூங்கொடி இவங்க ரெண்டு பேரும் செல்வராஜோட ஒய்ஃப் கழுத்தை அருவாளை வச்சு அறுத்திருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு பேரோட இறந்த உடலையும் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற காலி இடத்துல புதைச்சிட்டு எதுவும் தெரியாத மாதிரி நார்மலா இருந்திருக்காங்க. செல்வராஜ் மற்றும் வசந்தாமணி இவங்க ரெண்டு பேரும் அலறின சத்தம் அக்கம் பக்கத்துல இருக்கிற யாருக்கும் கேட்கல. அப்படின்னா கில்லர் 3 பேரும் சேர்ந்து இந்த ரெண்டு பேரும் குடிச்ச டீல மயக்க மருந்து கலந்து கொடுத்திருக்கலான்னு சொல்லப்படுது. இப்போ அந்த ரெண்டு பேரையும் புதைக்கிறதுக்கு முன்னாடி அந்த இறந்த உடல்ல இருந்த 2 தங்க மோதிரத்தையும் தங்க செயினையும் திருடி இருக்காங்க. இப்படி திருடின அந்த தங்க பொருளை அடகு கடையில வச்சு பணமும் வாங்கியிருக்காங்க. இப்போ தாய், மகள், மருமகன் இவங்க 3 பேரும் சேர்ந்து இந்த தம்பதியை கொலை பண்ண ஒரு முக்கியமான காரணம் இருந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, செல்வராஜ் தன்னோட பூர்வீக சொத்தை வித்து தன்னோட அக்கா கண்ணம்மாளுக்கு 1 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்திருக்காங்க. ஆனா கண்ணம்மாள் தனக்கு 1 லட்சம் ரூபாய் பத்தாது, எனக்கு 3 லட்சம் ரூபாய் வேணும்னு கேட்டிருக்காங்க. ஆனா செல்வராஜ் மற்றும் அந்த நபரோட ஒய்ஃப் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 3 லட்சம் ரூபாய் கொடுக்க முடியாது, 1 லட்சம் ரூபாய் பணத்தை மட்டும் வாங்கிக்கோங்கன்னு சொன்னதுனால அக்கா தம்பி இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில வாக்குவாதம் ஏற்பட்டு அந்த வாக்குவாதம் சண்டையா மாறி இருக்கு. இப்படி அக்கா தம்பி ரெண்டு பேருக்கும் பண பிரச்சனையால சண்டை வந்துட்டு இருந்த இந்த டைம்ல தான் செல்வராஜ் தன்னோட பையனுக்கு மேரேஜ் ஏற்பாடு பண்ணிருக்காரு. சோ என்னதான் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் தன்னோட பையன் மேரேஜுக்கு தன்னோட அக்காவை கூப்பிடணும் அப்படிங்கறனால செல்வராஜ் தன்னோட ஒய்ஃபை கூட்டிட்டு தன்னோட கார்ல திருப்பூருக்கு போயிருக்காரு. அப்படி போன இடத்துலதான் ஆல்ரெடி கோவத்துல இருந்த கண்ணம்மாள் தன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட சேர்ந்து தன்னோட தம்பியையும் தம்பி ஒய்ஃபையும் கொடூரமா கொலை பண்ணிருக்காங்க. இப்படி கொலை பண்ணினதுக்கு அப்புறம் செல்வராஜ் வந்த காரை கரூர் மதுரைக்கு செல்லக்கூடிய நேஷனல் ஹைவேல ஸ்டாப் பண்ணிட்டு அந்த காருக்குள்ள மிளகா பொடி தூவி விட்டுருக்காங்க. இப்படி மிளகா பொடி தூவி போலீஸை திசை திருப்புறதுக்கு நாகேந்திரனோட ஃப்ரெண்டு இளங்கோவும் ஹெல்ப் பண்ணிருக்கான். அதான் இந்த கேஸ்ல உள்ள கில்லரை போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்களே அப்படின்னா இந்த கேஸ் இதோட முடிஞ்சு போயிருச்சான்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. இனிமேதான் நான் ஆல்ரெடி சொன்ன அந்த பயங்கரமான விஷயம் போலீஸ்க்கு தெரிய வருது. அது என்ன அப்படின்னா, இந்த 3 பேரும் சேர்ந்து 2 கொலை தான் பண்ணிருக்காங்களான்னு நினைச்சிட்டு இருந்த போலீஸ் வேற ஒரு விஷயத்த திங்க் பண்றாங்க. அது என்ன அப்படின்னா, கண்டிப்பா இவங்க இந்த கொலைய மொத தடவை பண்ணின மாதிரி தெரியல, ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இவங்க கொலை பண்ணிருக்கணும் அப்படிங்கிற சந்தேகத்தோட பூங்கொடி கிட்ட தொடர்ந்து 4 நாளா விசாரிக்கிறாங்க.
4 நாள் விசாரணைக்கு அப்புறம் விசாரணையோட தீவிரம் தாங்க முடியாத பூங்கொடி போலீஸ் கிட்ட இன்னொரு அதிர்ச்சியான விஷயத்தையும் சொல்லியிருக்கா. எங்க வீட்டுல இன்னொரு சடலத்தையும் புதைச்சு வச்சிருக்கோம்னு சொல்லி அந்த இடத்துக்கு போலீஸ கூட்டிட்டு போயிருக்கா. இப்போ அக்டோபர் 24ஆம் தேதி பூங்கொடியோட வீட்டுக்கு போன போலீஸ் அவ சொன்ன அந்த இடத்துல குழிய தோண்டும் போது அந்த குழிக்குள்ள அழுகுன நிலையில எலும்பு கூட இருந்த ஒரு சடலத்தை மீட்கிறாங்க. இப்போ அந்த சடலம் யாரோடதுன்னு விசாரிக்கும் போது பூங்கொடியோட மாமியார், அதாவது நாகேந்திரனோட அம்மா ராஜாமணியோட சடலம் அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. எலும்பு கூட இருக்கிற அந்த சடலத்தை வெளியில எடுத்ததுக்கு அப்புறம் தான் நாகேந்திரனுக்கே தன்னோட அம்மா உயிரோட இல்ல, அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. நாகேந்திரனுக்கு தெரியாம தான் இந்த கொலை நடந்திருக்கு. இந்த கொலை நடக்கும்போது நாகேந்திரன் எங்க இருந்தாங்க, கொலைக்கான காரணம் என்ன அப்படிங்கிற கேள்விக்கான பதில் இதுதான். திருப்பூரை சேர்ந்த 60 வயசான ராஜாமணி, அதாவது பூங்கொடியோட மாமியார், சம்பவம் அன்னைக்கு 2019 மே மாசம் தன்னோட பையன் வீட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த டைம்ல ராஜாமணியோட பையன் நாகேந்திரன் பெங்களூர்ல இருக்கிற தன்னோட சகோதரி நாகேஸ்வரி வீட்டுக்கு வேலை விஷயமா போயிருக்காங்க. சோ இப்போ வீட்டுல தனியா இருக்கிற பூங்கொடி மற்றும் பூங்கொடியோட அம்மா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ராஜாமணியோட பின்பக்க தலைய அருவாளை வச்சு வெட்டியிருக்காங்க. வலி தாங்க முடியாம கதறி துடிச்சிட்டு இருந்த அந்த லேடியோட முகத்தை தலையணைய வச்சு அழுத்திருக்காங்க. இந்த டைம்ல மூச்சு விட முடியாம திணறிட்டு இருந்த ராஜாமணி கடைசியில பரிதாபமா இறந்து போறாங்க. இப்போ அம்மா பொண்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த இறந்த உடலை தான் வீட்டு பின்னாடி இருக்கிற காலி இடத்துல புதைச்சிருக்காங்க. சில நாட்களுக்கு அப்புறம் பெங்களூர்ல இருக்கிற ராஜாமணியோட பொண்ணு தன்னோட அம்மாவுக்கு கால் பண்றாங்க. ஆனா மொபைல் ஸ்விட்ச் ஆஃப்னு வந்திருக்கு. இப்போ பெங்களூர்ல இருந்து வீட்டுக்கு வந்த நாகேந்திரன் தன்னோட ஒய்ஃப் கிட்ட என்னோட அம்மா இங்க தானே வந்தாங்க, அவங்க எங்க போனாங்கன்னு கேட்டதுக்கு பூங்கொடி என்ன சொல்லிருக்கானா, உங்க அம்மா வீட்டுக்கு வரும்போது நாங்க சரியா உபசரிக்கல, சோ இனிமே உங்க வீட்டுக்கு வரமாட்டேன், நான் தனியா வாழ போறேன்னு சொல்லிட்டு கோவத்துல போயிட்டாங்கன்னு சொல்லியிருக்கா. இந்த விஷயத்த நாகேந்திரன் அப்படியே நம்பியிருக்கான். நாகேந்திரனும் நாகேந்திரனோட சகோதரியும் தன்னோட அம்மா கோவத்துல வேற எங்கேயாவது போயிருப்பாங்க, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்துருவாங்கன்னு நினைச்சிருக்காங்க. சொந்த தாய் காணாம போனதை நினைச்சு ஏன் இவங்க கவலைப்படலன்னு கேட்டீங்கன்னா, ராஜாமணி பிடிவாத குணம் உள்ளவங்க. 4 வருஷத்துக்கு முன்னாடியே மாமியார் மருமகள் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில அடிக்கடி சண்டை வந்ததுனால வீட்டை விட்டு வெளியில போய் திருப்பூர் பல்லடத்துல இருக்கிற மில்லுல வேலை பார்த்து அங்க இருக்கிற விடுதியில தங்கியிருக்காங்க. அதனால இந்த முறையும் கோவத்துல வேற எங்கேயாவது போயிருப்பாங்கன்னு நினைச்சு இந்த விஷயத்த பெருசா எடுத்துக்கல. ஏன் போலீஸ் ஸ்டேஷன்ல கூட தன்னோட அம்மா மிஸ்ஸிங்னு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணல. ஆனா இப்போ தன்னோட அம்மா இறந்து போன விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க.
கண்ணம்மாள் மற்றும் பூங்கொடி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ராஜாமணியை கொலை பண்ண என்ன காரணம்னா, 2019 மே மாசம் ராஜாமணி தன்னோட பையன் வீட்டுக்கு வந்து தன்னோட 2 பேர குழந்தைங்களை கொஞ்சிருக்காங்க. இந்த டைம்ல ராஜாமணி என்ன சொல்றாங்கன்னா, நீ என்னோட பேர பசங்களை ஒழுங்கா வளர்க்கல, அவங்கள நீ சரியா கவனிக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லி பூங்கொடியை திட்டிருக்காங்க. ஆல்ரெடி மாமியார் மருமகளுக்கு இடையில குடும்ப விஷயமா பிரச்சனை வந்துட்டே இருந்திருக்கு. இப்போ தன்னை அடிக்கடி திட்டிக்கிட்டே இருக்கிற மாமியாரை கொலை பண்ணணும்னு முடிவு பண்ணிருக்கா. இந்த டைம்ல நாகேந்திரனும் வீட்டுல இல்ல. இதுதான் சரியான நேரம்னு நினைச்சு தன்னோட மாமியார தன்னோட அம்மா கூட சேர்ந்து துடிக்க துடிக்க கொலை பண்ணிருக்கா. தன்னோட ஃபர்ஸ்ட் கொலையில யாருக்கும் சந்தேகம் வராததுனால எந்த பயமும் இல்லாம துணிச்சலா ரெண்டாவது கொலைய பண்ணிருக்கா. நாகேந்திரன் கொலை பண்றதுக்கு முக்கியமான காரணமே நாகேந்திரன் பூங்கொடி இவங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் பண்ணிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வேற வேற சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கறனால பத்திரிக்கை கொடுக்க வந்த செல்வகுமார் இந்த மேரேஜுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அந்த கோவத்துலதான் நாகேந்திரன் இந்த கொலைக்கு ஹெல்ப் பண்ணிருக்கான். ஆனா நாகேந்திரனுக்கே தெரியாம அந்த நபரோட ஒய்ஃபும் மாமியாரும் சேர்ந்து அந்த நபரோட அம்மாவையே கொலை பண்ணிருக்காங்க. இந்த கொடூர குற்றத்தை பண்ணின கண்ணம்மாள், பூங்கொடி, நாகேந்திரன் மற்றும் நாகேந்திரனோட ஃப்ரெண்டு இளங்கோ இவங்க 4 பேரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிட்டாங்க. இப்போ இந்த 4 பேரும் திருப்பூர் மத்திய சிறையில கம்பி எண்ணிட்டு இருக்காங்க. சாதாரண விஷயத்துக்காக ஒரு குடும்பமே சேர்ந்து 3 உயிர்களை அநியாயமா கொலை பண்ணிட்டாங்க. இந்த கேஸ்ல கொடூரமா கொலை பண்ணின இந்த 3 பேரோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கோட்ஸோட வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.